என்ன ரகம் அது கோழி இது?
இது யாகுத்தம்.
யாகுத்தாப்பா. வாங்க வந்துறீங்களா விற்க வந்துறீங்களா?
வாங்க வந்துருவோம்.
வாங்க வந்துருக்கு. என்ன ரேட்டு கொடுத்து வாங்கிறீங்க?
1000 ரூபா வாங்கிக்கிறோம்.
1000 ரூபா கொடுத்து வாங்கிறீங்க. இதெல்லாம் வந்து சண்டைக்கு அடிக்குமா கோழி? இது பெட்டை கோயிலா?
அரகத்துக்கு வாங்கிட்டு வரணும்.
அரகத்து வந்து வாங்கிட்டு போறீங்க. இது சாதா கோழிங்களா அது?
திருநாள் சாதா ஜாதி வரும், ஆனால் நம்ம அரகத்து தான்.
ம், கட் பண்ணுறது வந்து வாங்கிட்டு போறீங்க. சரி.
கொஞ்சம் ஜாதி தான், கொஞ்சம் கிராஸ்ண்ணா அது.
அப்படிங்களா? என்ன ரகம் அது?
இது வந்து யாக்குத்துண்ணா.
யாகுத்து.
ஆ, விற்கிறதுண்ணா.
வாங்க வந்துறீங்களா விற்க வந்துறீங்களா? விற்கிறது. என்ன ரேட் வந்து சொல்லிடுறீங்க இதை?
2 ரூபா சொல்கிறோண்ணா.
2000 சொல்லிடுறீங்க. கேட்குறவங்க என்ன ரேட் வந்து கேட்டிருக்காங்க?
1300 ரூபா கேட்டாங்க.
1300 ரூவா. நீங்கள் என்ன ரேட்டு வந்தால் உள்ளோன்னு இருக்கீங்க?
ஒரு 600 ரூபா வந்தா 1600.
1500 ரூவா தான் விட்டுடலாங்களா? சரி சரிங்க. வீட்டில் எவ்வளோ கோழிங்க வந்து வச்சுட்ருக்கீங்க?
ஆ,
வீட்டில் எவ்வளோ கோழி வந்து வச்சுருக்கீங்க?
இருக்குண்ணா ஒரு 10 ரூபாய்க்கு.
10 கோழி கிட்ட இருக்குது. என்னென்ன ரகம் வந்து வச்சுட்ருக்கீங்க?
கதர் யாக்குத்து சேவல் எல்லாம் இருக்குது ஒரு 3 சேவல்.
ம் ம் சரிப்பா, சரி, ஓகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பொய்கை கோழி சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா வந்து பெருவிடை கோழிகள் வந்து நிறையவே வந்து வந்துட்டு இருக்கு. இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை டைமில் வந்து நடைபெறுங்க. காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 6 மணிக்கெல்லாம் வந்து கோழிகள் வந்து வந்துடும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி வந்து கிராஸ் கோழிகள், வான் கோழிகள், வாத்து, கிண்ணி கோழிகள் வந்து நிறைய வந்து வந்துட்டு இருக்குங்க.
யூடியூப் போடலாம்.
இது பார்த்தீங்கன்னா வந்து ஜோடி வந்து ஒரு 300 400 பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. புறாக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வந்து வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி வந்து மயில் புறாக்கள், ஃபேன்சிலாம் நிறைய வந்துட்டு இருக்கு. கர்ணப்புறா வந்திருக்கு, ஹோமர் புறா வந்திருக்கு, சாதா புறாக்கள் வந்து நிறைய வந்து.
என்ன ரேட்டு வருது கோழி இது?
6000ண்ணா.
6000 சொல்லியிருக்கியா? என்ன ரகம் கோழி இது?
யாகுத் சேவல்.
என்னப்பா?
யாகுத்ண்ணா.
யாகோத்து. வீட்டில் எவ்வளோ கோழி வச்சுருக்கீங்க?
நானா இருக்குதுண்ணா, நிறைய இருக்குது.
நிறைய இருக்கு. என்னென்ன ரகம் வச்சுருக்கீங்க?
ஜாவா இருக்குது, கதர் இருக்குது,
ம் ம் இருக்கட்டும் இருக்கட்டும். ஜாவார் வேற?
எல்லா ரகம் கோழியும் இருக்குதுண்ணா சேவல்லாம்.
ம் அப்படியே சொல்லு, என்ன ரகம் தானே இது? என்ன ரகம் அது?
கதர் ஜாவாண்ணா.
கதர் ஜாவாவா? என்ன கோழி குஞ்சா இருக்குது?
நான் ஒரு 4 மாதம் குட்டியாக இருக்கும்.
4 மாதம் குட்டியாக இருக்கும். இது இன்னும் சண்டைக்கு விடுறதுன்னா இன்னும் எத்தனை மாதம் ஆகாது?
நான் இன்னும் ஒரு 8 மாதம் போனால் சண்டைக்கு.
8 மாதம் தான் விட்டுக்கலாம். வீட்டில் என்ன கோழிங்களாம் வச்சுருக்கீங்களா?
ஏற்கனவே கீதுண்ணா கோயிங்க கீதுண்ணா ஒரு 10 கோழி இங்கே மேலே கீது.
எவ்வளோ கோழிங்க வந்து வச்சுருக்கீங்க? 10 கோழி கிட்டே இருக்குது. சந்தைக்கு வாரம் வாரம் வந்துடுவேன்.
வாரம் வாரம் சந்தைக்கு.
சரி சரி. என்ன ஊருப்பா நமக்கு?
வேலூர்.
வேலூர் தான். சரி, ஓகே. என்ன ரகம் இது கோழி இது?
இது துமர் ஜாவாண்ணா.
தும்மர் ஜாவா. தும்மர் ஜாவானா அது எப்படி சொல்லுவாங்க? அது கலர் சரி.
இது ரங்குண்ணா, செவப்பு, இது மண்ணு கலர் கலந்து வந்து ஜாவா, துமர் ஜாவா, துமர் ஜாவா.
ஆ, இந்த மாதிரி கலர் இருந்தால் தும்மர் ஜாவான்னு சொல்லுவாங்க. சரி சரி. என்ன வயசு இருக்குது அதுக்கு?
இது வந்து 1.5 வயசு வரும்ண்ணா.
1.5 வயசு இருக்கும். இப்போ வயசுலாம் வந்து எப்படி கண்டுபிடிப்பாங்க அதில்?
இது முள்ளு பார்த்தாண்ணா.
இந்த முள்ளு பார்த்தா கண்டுபிடிப்பாங்க. எவ்வளோ களத்துக்கெல்லாம் விட்டுருக்கீங்களா?
இது பந்தயம், ஒரு பந்தயம் பண்ணிக்குதுண்ணா.
பந்தயம் பண்ணியிருக்குது. எவ்வளோ, எத்தனை பந்தயம் பண்ணியிருக்கு?
இது ரெண்டாவது ஒரு டிரா, ஒரு பந்தயம் பண்ணிக்குது.
சரி, வீட்டில் எவ்வளோ கோழிங்க வந்து வச்சுருக்கீங்க?
நம்மகிட்ட 5 சேவல் இருக்குதுண்ணா.
5 சேவல் கிட்ட வச்சுருக்கீங்க. என்னென்ன ரகம் வந்து வச்சுருக்கீங்க?
நம்மளுக்கு யாக்குத்து இருக்கு, ஜாவா இருக்கு, தும்மர் இருக்கு, எல்லாமே இருக்கு.
ம் ம் எல்லாமே வந்து வச்சுருக்கீங்க.
கொட்டை மாதிரி இருக்கு.
சரி, ஓகே.
லோகேஷ் மேல பாத்தியா?